ஓம் கங்கணபதி நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா அனந்த முருகா சிவசக்தி பால கணேஷ் என் மகனே சராசரியின் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. இன்னைக்கு திருப்புகழோட முன்னூற்றி ஓராவது பாடல் பார்க்க போறோம். வினைக்கு இன் இனமாகும் தினத்தினர் வேல் அம்பினு அம்பினுக்கு எதிர் ஆகும் விழிமாதர் மிக பல மானம் தனில் புகுதா விண் சமத்திடை போய் வெம் துயர் மூழ்கி கனத்த விசாரம் பிறப்பு அடி தோயும் கருக்குழி தோறும் கலைப்புலவோர் பண் படைத்திட ஓதும் கழல் புகழ் ஓதும் கலை தாராய். புனத்து இடை போய் வெம் சிலை குறவோர் வஞ்சியை புணர் வாகம் புயவேலே. பொறுப்பு இரு கூறும் படர்கடல் தானும் பொருக்கு எழ வானும் புகை மூள சினத்தோடு சூரன் கனத்த திண்ணிய மார்பம் திறக்க அவர் ஆடும் அமர் ஆடும் திரள்வேலா. திருப்புகழ் ஓதும் கருத்தினர் சேரும் திருத்தணி மேவும் பெருமாளே. அருணகிரிநாதரின் இந்த வாக்கியம் பொய்யாகாதபடி ஆண்டுதோறும் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதியில் அடியார்கள் திருத்தணிகையில் கூடி திருப்புகழை ஓதுகின்றனர். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சில அடிகள்ல எப்பயும் போலதான் வந்து முறையானதை செய்யணும், முறையற்றதை செய்யக்கூடாது சொல்லியிருக்காங்க. கனத்த விசாரம் பிறப்பு அடி தோயும் கருக்குழி தோறும் கவிழாதே, தாங்க முடியாத கவலை அடைந்து பிறவிக்கு வழிவகுக்கும் கருக்குழிக்குள் மீண்டும் நான் குப்புற விழாத விழுந்திடாதபடி கலை புலவோர் பண் படைத்திட ஓதும் கம் கழல் புகழ் ஓதும் கலை தாராய். கலை வல்லமை வாய்ந்த புலவர்கள் இசையுடன் சீராக ஓதுகின்ற உனது திருவடிகளின் புகழை ஓதும்படியான கலை ஞானத்தை தந்தருளுக. புனத்து இடை போய் வெம் சிலை குறவோர் வஞ்சியை புணர் வாகம் புயவேலே. அதாவது திணை புனத்துக்கு போய் கொடிய வில்லேந்திய குறவர்களின் கொடி போன்ற வள்ளியை மணந்த மணாளனே. பொறுப்பு இரு கூறும் படர்கடல் தானும் பொருக்கு எழ வானும் புகை மூள. கிரௌஞ்சமலை இரண்டு கூறாகும்படியும் கடலும் வற்றி போய் காய்ந்திடவும் வானமும் புகை மூண்டிடவும் சினத்தோடு சூரன் கனத்த திண்ணிய மார்பம் திறக்க அமர் ஆடும் திரள்வேலா. கோபத்துடன் சூரனுடைய கனத்த திண்ணிய மார்பு பிளவுபடி பிளவுபடும்படியாகவும் போர் செய்த வீர வேலாயுதனே. திருப்புகழ் ஓதும் கருத்தினர் சேரும் திருத்தணி மேவும் பெருமாளே. திருப்புகழ் ஓதும் கருத்துள்ள அடியார்கள் கூடுகின்ற திருத்தணிகையில் வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அற்புதமான பாடல். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறைவில்லை கந்தனுண்டு கவலையில்லை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என் நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கரமும் என் கண் முன்னே வந்து தோன்றிடுமே. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித செம்மனு முன்னே வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் முருகா போற்றி போற்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரகா குரு சாக்ஷா பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. எனக்கு குருவே நீயே, அனைத்தும் நீயே, மாமேகம் சரணம் உன் காலடி சரணாகதி ஜெயன்மா.